என்ன சொல்றது?
ஆ சொல்லு. நீ யாரும் பார்க்கல, பாக்குற டைம் சொல்லு. வாடா. அப்படியே அத்த சிலையை காமி, சிலையை காமி, சிலையை மூஞ்சி காமிக்க வேணாம், சிலையை.
ஹலோ கைஸ், என்ன கன்யமின் தமிழ் யாந்திரனி வீடியோ நான் போடல அப்படின்னு கேட்டு நான் இல்லை டிராவல் போய் அதனால தான் போடல.
சோ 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 யாரும் பார்க்கல.
ஆ எனக்கு லைனா
Zero view.
Tamil என்ன ப்ரோ வீடியோவே பார்க்கல அப்படி யாரும் வீடியோவே போடல. டிராவல் அது விடு ப்ரோ.
சிலை
என்ன
No one is வாட்சிங் mummy, no like mummy.
வரும் வரும், அப்புறம் வரும், வரும்டா, அப்புறம் வரும்.
பட் யாரும்
ஓ, உனக்கு தெரியும் தெரியும் தெரியும்.
ஆ இங்க பாரு பாரு, அதுதான் சொல்றேன். இங்க பாரு, நேரடியாவே தானே காமிக்கிறேன்.
இது காமி.
இது திருவள்ளுவர் சிலையா? ஆ ஆமாவா? திருவள்ளுவரை மட்டுமா? எம்மா அது ரொம்ப சும்முன்னு. ஆ
ரெண்டு பேரும் தான் பாக்குறாங்க போ.
கட்டிட்டு இருக்கிறாங்க. ம். இங்க பாரு.
ஓ my God, நூத்தி எண்பத்தி ஒரு லைக்க போட்டா சரி.
ஆ பாரு, லீவுல எவ்வளவு கூட்டம் இருக்குது பாரு. இரு, லீவுல எவ்வளவு கூட்டம் இருக்குதுன்னு அப்படியே.
இதை பாரு, இதை பாரு. கன்னியாகுமரியில தான் கூட்டமே அதிகமா வருது. இது திருச்செந்தூர்லலாம் அவன் இப்படி ஸ்ட்ரெயிட்டா தான் வச்சு எடுக்க முடியாது.
ஐடியா.
இப்படி
ஆ அம்மாவும் அம்மாவும் தாத்தா எங்கன்னு பாத்துக்க. <laughs> ஆ ஏய் ரொம்ப ஜூம் ஆயிடுச்சு.
அனுப்புது. ஆமா,
ஹலோ ஹலோ, கன்னியாகுமரி எல்லாரும் சுத்தி பாருங்க. நேராவே இருக்கிறோம், ஒரு லைக் போட்டுக்கோங்க.
ஆனா ஜீரோ லைக்ஸ் வந்து உனக்கு. ஆனா பாக்குறது இத்தனை பேர் பாக்குறாங்க.
ஆ, இங்க பாரு.
You are fake person, go maybe.
A இப்பெல்லாம் அங்க கட்டிட்டு இருக்கிறதுனால இது வேலை ஓடிட்டு இருக்குது. என்னம்மா? முந்தி ஆனா அங்கதானே இறக்கி விடுவாங்க.
ஆ?
அங்கதானே இறக்கி விடுவாங்க, இங்கதான் இறக்கி விடுவாங்க.
இங்கதான் இறக்கி விடுவாங்க.
ஆ.
நாங்க அங்க போகவே இல்லையே. போனதா வந்ததில்ல.
இதுவரை போனதில்ல.
வேலை ஆகிக்கிட்டே இருக்குது. கலைஞர் இது பண்ணது இல்ல.
ஆ. ரெண்டு பேரு அப்பா அங்க இருக்காங்க.
எங்க?
அங்க பாருங்க, அப்பா எல்லாம் எங்க போனாங்க பாருங்க. அங்க அங்க இருக்கிறாங்க ரெண்டு பேரும். ஹலோ கை, நேரலை கன்னியாகுமரி. இரு இரு, ஒரே நிமிஷம், போல போல.
அக்கா, நீங்க தாங்க அக்கா கரெக்டா, நீங்க நான் இருக்கிறேன். நீங்க வைங்க பாக்கலாம். நானும் நல்லா பேசுவேன், நான் எடுத்துக்கிறேன். எனக்கு தெரியாது.
கீழ இன்னும் கீழ இருக்குங்க. நீங்க எங்க கீழ
ஓ, கால்ல கை வைக்கிற மாதிரியா?
ஆ ஆ இங்க பாருடா, இப்படி வை பாரு, கரெக்டா தெரியும். இங்க பாரு, இங்க பாரு. கொஞ்சம் கொஞ்சம்டா, எங்க இங்க பாருங்க. நான்
அம்மா, நீங்க வைங்க, நான் வை- நான் எடுக்கிறேன்.
இத பாரு, இவன் கரெக்டா இது பண்றான் பாரு. பாரு, நீ வந்து நீ பண்ணல பாரு. ஏ ஏ வா வா ஜிஷ்ணு, அப்படியே பேக் பண்ணிட்டு இருங்க, நான்
Hello, ticket three hundred seven ஹண்ட்ரட்ல இருக்கு. த்ரீ ஹண்ட்ரட்ல போறவங்க த்ரீ ஹண்ட்ரட்ல போய்க்கலாம். செவன் ஹண்ட்ரட்ல செவன்டி ஃபைவ்ல போறவங்க செவன்டி ஃபைவ்ல போய்க்கலாம்.
டேய் என்னடா
தாத்தா
ஆ
யாரு கேட்கல?
நீங்க பாரு பார்த்தாங்க,
ஆ க்ளோஸ் பண்றது.
எத்தனை பேர் பார்த்தாங்க, கமெண்ட் பண்ணாங்க.
இது கமெண்ட் போட நமக்கு தெரியல. க்ளோஸ் பண்ற போதும்டா, போதும்டா.
எப்படி அறுபத்தொரு பேர் பேசுறாங்க. ஃபிஷ் பையிங் மார்னிங் நானும் அங்க நானும்
அது எப்படி சேட் பண்ணேன்னு தெரியல. சொல்லிடு, நான் சொல்லிட்டேன் த்ரீ ஹண்ட்ரடு. அப்புறம் தண்ணிக்குள்ள
இங்க பாருங்க, கொசன்னு மீனுங்க,
கொசு கொசுன்னு இருக்குது மீன்.
என்னது?
மீன்.
மீனுடா
மீன் ஒரு பிஸ்கெட் கொடு மீன் போடலாம். அங்க பாருங்க கைஸ், கொச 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 கொசன்னு இருக்குது.
கட்டல இல்ல, அப்படியே எவ்வளோ இருக்குதுன்னு பாரு. எவ்வளோ மீன்
ஐயோ அதெல்லாம் அப்படியே அசையுதுல கைஸ், எல்லாம் மீன் தான்.
இல்லையா?
கருப்பு கலர்ல. ஐயோ எவ்வளோ மீன்
இதா?
இது.
ம்
கேமரால பார்க்க தெரியுதான்னு தெரியல, பட் நேரில் செம்மையா இருக்கு.
ஆ
வாங்கி கொடுக்குறாங்க நீங்க.
ஆ
கூட ஒரு பிஸ்கெட் தாமி போடலாம்.
இல்ல இல்ல சரிப்பா. ஆமா.
செல்ல போட்டுறாதடா, தண்ணி தண்ணி நவுறா.
வாஷ்ரூம் போய் ஃபுல்லாக.